ஹாய், இன்னைக்கு நம்ம உங்களோட பார்ட்னர் நோ கான்டாக்ட் அல்லது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிருக்கீங்க, செப்பரேஷன் இல்லை பிரேக்கப் எதுவாக இருந்தாலுமே உங்களோட பார்ட்னர் ஓகே எந்த எமோஷனில் அவங்க ஸ்டக் ஆகி நிற்கிறாங்க, ஓகே என்ன மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், என்ன வந்து ஃபீலிங்ஸு, என்ன என்ன விதமான மனநிலை அவங்கள அப்படியே உங்க பக்கம் ஆக்ஷன் எடுக்காம நிப்பாட்டி வச்சிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஓகே, ஸோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, இந்த reading only for my the tarot guide Tamil family. So மறக்காம பண்ணுங்க, இந்த எனர்ஜியை கிளைம் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்போ இந்த எனர்ஜி இன்னும் அதிகமாக உங்களுக்கு கிளைம் ஆகும். ஓகே, ஸோ இப்போ உங்க பார்ட்னர் எதனால உங்க பக்கம் வராம இருக்காங்க, எந்த விஷயம் அவங்கள ஸ்டக் பண்ணியிருக்கு, ஓகே எந்த விஷயம் அவங்கள நகர விடாம பண்ணியிருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். ஓகே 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 அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சில நேரத்துல மேபி இது வந்து இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நான் போன ஜென்மத்துல பண்ண ஏதோ ஒரு தப்புனால தான் இந்த மாதிரி நாங்க பிரிஞ்சிட்டோமோ, ஓகே போன ஜென்மத்துல பண்ண தப்புனால பிரிஞ்சிட்டோமோ, அதனால தான் இன்னைக்கு நான் வந்து என்னோட கர்மானால உங்களை விட்டு பிரிஞ்சு கர்மானால ஏற்பட்ட சொந்தங்களோட நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஓகே, அதாவது ஃபேமிலி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம போன ஜென்மத்துல பண்ண விஷயங்கள்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடியவங்க. ஸோ அதே மாதிரி நான் வந்து அந்த மாதிரி மாட்டிக்கிட்டு இருக்கணும், ஓகே அப்படின்னு அவங்க ரொம்பவுமே ஃபீல் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்க வந்து ஹாப்பியா சிங்கிளா இருக்கிறீங்க, அதனால அவங்களோட நீங்க பேச தயாரா இல்லைன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க வந்து அவங்களோட பிஹேவியர்னால, ஓகே உங்க பார்ட்னரோட பிஹேவியர்னால நீங்க வந்து உங்களுக்கு பிடிக்காத ஒரு சில விஷயம் அவங்க பண்ணி அவங்க வந்து off and on cold, okay அதாவது சில நேரத்துல நல்லா பேசுறது, சில நேரத்துல வந்து ரொம்ப ஒதுங்கி போறதுனால உங்களுக்கு வந்து அவங்கள்ட்ட போக விருப்ப மாட்டீங்க, அதனால நீங்க ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. பட் உங்க பார்ட்னர் சைடு ஏதோ லீகல் மேட்டர் நடந்துட்டு இருக்கு. ஓகே, மேபி வந்து அங்க ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், அல்லது ஏதோ வந்து அவங்க எந்த ஒரு லீகல் மேட்டர் வேணாலும் இருக்கலாம், அவங்க ஃபேமிலிக்குள்ள இருக்கலாம், அவங்க ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், அல்லது என்ன மாதிரியான விஷயம் கூட இருக்கலாம். மேபி தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கலாம், தேர்ட் பார்ட்டி இருக்கலாம், அவங்களுக்குள்ள டைவர்ஸ்க்கான பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கலாம், அவங்களுக்கு மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் அவங்கள விரும்பி இருக்கலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் அவங்கள ஸ்டக் பண்ணி நிக்க வச்சிருக்கு. ஆனாலும் உங்க பார்ட்னர் இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே உங்க பார்ட்னர் என்ன பண்றாங்கன்னா, உங்களை மேனிஃபெஸ்ட் பண்றாங்க. நீங்க அவங்களுக்கு வேணும், ஓகே, அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்க அவங்க கிட்ட வரத்துக்கு சின்ன சின்ன சம் சம்பிரதாயம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணி பாக்குறாங்க, ரிச்சுவல்ஸ் பண்ணி பாக்குறாங்க, ஸ்பெல் பண்ணி பாக்குறாங்க. ஸ்பெல்னா என்ன சொல்லுவாங்கன்னா, இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எழுதி கடவுள்கிட்ட வைங்க அப்படின்னு, அந்த மாதிரி ஏதோ சில விஷயங்கள்லாம் பண்ணி உங்களை வர வைக்கணும்னு நினைக்கிறாங்க. பட் இதுதான் நிலைமை. இந்த மாதிரி விஷயம்தான் உங்க பார்ட்னரை ஸ்டக் ஆகி நிக்க வச்சிருக்கு. ஸோ கிளைம் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.